Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 4 2026 மற்றும் 27க்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் கிளாஸஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். தமிழ் கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் 8 தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் 8 வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா சிறுபஞ்சமூலம் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் கிளாஸஸாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40 இது ஃபுல்லாக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வந்து தனி playlist வந்து நம்ம யூடியூப் சேனல்லே கொடுத்துருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன் இந்த வீடியோ பதிவு கீழேயே. இதோட PDF ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ரோஸ் கலரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்து 2025 வந்து TNPSC Group 4 வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 2025 கேட்டிருக்க அலகு 7ஓட 15 கொஷினுமே வந்து புக் ப்ரூஃபோட வந்து வீடியோ பதிவு வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதோட வீடியோ பதிவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கிளாஸஸ்குள்ளே போகலாம். அலகு 7ல் சிறுபஞ்சமூலம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த பேஸில் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி புத்தகம், next government material, out of source, next வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் உங்களுக்காக. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பள்ளி புத்தகம், government material, out of source compare பண்ணி தான் வந்து இந்த கிளாஸோட வந்து வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பள்ளி புத்தகத்தில் வந்து எங்கே படிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, 12th சிறப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 17 வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 9th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமில் பேஜ் நம்பர் 36 வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 9th new புக்கில் பேஜ் நம்பர் 133லையும் 144லையும் வந்து கொடுத்துருக்காங்க. விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்கூல் புக்கில் வந்து நீங்கள் ஓனாக வந்து படிக்கிறது இருந்தால் அந்த பேஜில் வந்து படிக்க. ஏன்னா அலகு 7 பொறுத்த வரைக்கும் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் எதுவுமே அதிகமாக கேட்கல. அலகு 7 இருக்க 15 கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தக சோர்ஸில் இருக்கிறத மட்டும் தான் கேட்டிருக்காங்க. வேறு எந்த அவுட் ஆஃப் சோர்ஸ்லேயும் வந்து கேட்கல. அதனால் புத்தக சோர்ஸில் இருக்கிறத ஃபஸ்ட்டு வந்து படிச்சுட்டு டைம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸை வந்து கவர் பண்ணுங்கள் அலகு 7க்கு மட்டும். இப்போ கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தின் உருவம் வந்து பாருங்கள். ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா காரியாசான். காரி என்பது அவரோட இயற்பெயர். ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர்.
காரினா இயற்பெயர், ஆசானா தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மாகாரியாசான் என்று பாயிர செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. சமயம் பார்த்தீங்கன்னா சமணம். பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து வந்து 1, பாயிரங்கள் பார்த்தீங்கன்னா 2, மொத்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 97 பாடல்கள். பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. சிறுபஞ்சமூலத்தின் உருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆசிரியர். ஆசிரியர் வந்து காரியாசான். காரி என்பது இயற்பெயர், ஆசான் என்பது வந்து தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மாகாரியாசான் என்று பாயிர செய்யுள் வந்து இவரை சிறப்பிக்கிறது. நெக்ஸ்ட்டு சமயம் பார்த்தீங்கன்னா சமணம். அதே பாடல்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து வந்து 1, பாயிரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2. நெக்ஸ்ட்டு மொத்த பாடல்கள் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 97 பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. இதுதான் வந்து சிறுபஞ்சமூலத்தின் உருவம். நெக்ஸ்ட்டு பெயர் காரணம் பாருங்கள். சிறுபஞ்சமூலம் 5 சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். சிறுபஞ்சமூலம்னா 5 சிறிய வேர்கள் என்பது இதன் பொருளாகும். நெக்ஸ்ட் பாருங்கள், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 வேர்கள் இணைந்து மனிதனின் நோயை குணப்படுத்துவது போல ஒவ்வொரு பாடலில் உள்ள 5 கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா மனிதனின் மனநோயை நீக்குகிறது. சிறுபஞ்சமூலம்னா 5 சிறிய வேர்கள் என்பதன் இதன் பொருள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த 5 சிறிய வேர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதுதான் வந்து 5 சிறிய வேர்கள். நெக்ஸ்ட்டு பொதுவான குறிப்புகள் வந்து பாருங்கள். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம். நெக்ஸ்ட்டு பஞ்சம்னா 5, மூலம்னா வேர். காரியாசானும் ஏலாதியின் ஆசிரியருமான கனி மேதாவியாரும் மதுரை தமிழாசிரியர் மாகாயரனின் ஒரே சாலை மாணவர்கள் என சிறப்பாயிரம் கூறுகிறது. மா காரியாசான் என்று பாயிரம் குறிப்பிடுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்நூல் தொல்காப்பியர் குறிப்பிடும் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது. தொல்காப்பியர் குறிப்பிடும் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது. பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா பொது அறக்கருத்துக்களையும் சிறுபான்மையாக பார்த்தீங்கன்னா சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மையாக பார்த்தீங்கன்னா சமண அறக்கருத்துக்களும் வந்து சிறுபஞ்சமூலத்தை வந்து இடம்பெறுது. நெக்ஸ்ட்டு இப்பாடல் நன்மைகள் தருவன, தீமைகள் தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புத்தக சோர்ஸில் கொடுத்துருக்க ஒரு பாடல் வந்து பாருங்கள். அறிவுடையார் தாமே உணர்வார், பூவாது காய்க்கும் மரமுள நன்றறிவார், மூவாது மூத்தோர் நூல் வல்லார், தாவா விதையாமை நாறுவா வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு.
இதுதான் பாடல் வரி. பூவாது காய்க்கும் மரமுள அப்படின்னா பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. நன்றறிவார் மூவாது மூத்தோர் நூல் வல்லார் அப்படின்னா இதை போலவே நன்மைகள் தீமைகளை நன்கறிந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவராக ஆவார். தாவா விதையாமை நாறுவா வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. பாருங்க, பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையாரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். இதுதான் பாடலோட பொருள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து என்ன அணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. நெக்ஸ்ட்டு சொற்பொருள் பாருங்க. மூவாது முதுமை அடையாமல், நாருவா முளைப்ப, தாவானா கெடாதிருத்தல். நெக்ஸ்ட்டு கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு எத்தனையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேடார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இதுதான் பாடல் வரி. இதோட பாடலோட பொருள் பாருங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமைனா கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், அதே காலுக்கு அழகு வந்து பார்த்தீங்கன்னா பிறரிடம் இறந்து செல்லாமை. இதுதான் ஃபர்ஸ்ட் லைனுக்கு ஆன பொருள். நெக்ஸ்ட்டு என் வனப்பு இத்தனையாம் என்றுரைத்தல், ஆராய்ச்சிக்கு அழகு தம் முடிவை துணிந்துரைத்தல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு அப்படின்னா இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல். இசையை வந்து கேட்கும்போது வந்து பிறர் வந்து பாராட்டுறது தான் வந்து அழகு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசனுக்கு அழகு குடிமக்களை வருந்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்துரைத்தல். இதுதான் வந்து இந்த பாடலோட பொருள். நெக்ஸ்ட்டு இந்த பாடல் வரும் வந்து அணி பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின் நிலை வரும் அணி. நெக்ஸ்ட்டு சொற்பொருள் பாருங்க. கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், வனப்புனா அழகு, என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, கிளர்வேந்தன்னா புகழுக்குரிய அரசன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழில் வந்து ஒரு சின்ன ஒரு பாடலும் ஒரு 4 பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. மக்களை காப்பது வந்து அரசனின் கடமை. மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பது ஆன்றோர் வாக்கு. சிறுபஞ்சமூலம் அரசனின் இயல்புகளை விவரிக்கும் விதமாக இங்கு நோக்கத்தக்கது. இது வந்து ஒரு 3 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடலோட பொருள் வந்து கொடுத்துருக்காங்க.
பொருள் போக மஞ்சாமை பொன்றுங்கார் போர்த்த அருள் போகா வாராம் என்றறிந்தும் இருள் தீரக் கூறப்படும் குறத்தான் கூர்வேல் வாள் வேந்தனால் தேறப்படும் குணத்தினான். இதுதான் பாடல் வரி. இந்த பாடலோட பொருள் பார்த்தீங்கன்னா, பொருள், இன்பம், இடுகண் வந்த காலத்து அஞ்சாமை, பிறிதோர் உயிரின் துன்பங்கண்டு இரங்குதல், நிலையான அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவனாகின்றான். மனித வாழ்வை செழுமையாக்குபவை எதுன்னு பார்த்தீங்கன்னா அறப்பண்புகளை. இதோடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்திருக்க கண்டென்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக் சோர்ஸ், புக்கோட பேஜ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் அண்ட் ஆன்சர் பாருங்கள். 5 கருத்துக்கள் இடம்பெறும் 11 கீழ்கணக்கு நூல். ஆன்சர் டி சிறுபஞ்சமூலம். கொஷின் நம்பர் 2, சிறுபஞ்சமூலம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி 5 சிறிய வேர்கள். கொஷின் நம்பர் 3, கீழ்கண்டவற்றுள் சிறுபஞ்ச மூலத்தில் குறிப்பிடப்படும் 5 மருந்து பொருட்களுள் வருபவை எவை? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கண்டங்கத்திரி சரி. நெக்ஸ்ட்டு சிறுநாவற்பூ இதுவும் தவறு. லவங்கம் இதுவும் தவறு. பெருமல்லி சரி. நெருஞ்சி சரி. திப்பலி வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ 1 4 5. ஏன்னா கண்டங்கத்திரி, பெருமல்லி, நெருஞ்சி. நெக்ஸ்ட்டு கொஷின் நம்பர் 4, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், தமிழில் சங்க இலக்கியத்தை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. சரி. அவை 11 கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டுள்ளன. இதுவும் சரி. சிறுபஞ்சமூலம் 11 கீழ்கணக்கு நூலுள் ஒன்று. இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் 5, சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி காரியாசான். கொஷின் நம்பர் 6, சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், காரி என்பது இயற்பெயராகும். சரி. செகண்ட் பாருங்கள், ஆசான் என்பது மரபின் அடிப்படையில் அமைந்த பெயர். இது வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ 1 சரி, 2 தவறு. கொஷின் நம்பர் 7, காரியாசான் இவர் மதுரை தமிழாசிரியர். ஆன்சர் டி மாகாயனாரின் மாணக்கர். கொஷின் நம்பர் 8, சிறுபஞ்ச மூல ஆசிரியரை மா காரியாசான் என சிறப்பிக்கும் செய்யுள் எது?
ஆன்சர் சி பாயிரம். கொஷின் நம்பர் 9, காரியாசான் குறித்த கூற்றுகளுள் எது தவறானது? மதுரை தமிழாசிரியர் மா காயனாரின் மாணக்கர். சரி. காரி என்பது இயற்பெயர், இதுவும் சரி. ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர், இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அனைத்தும் சரியானது. கொஷின் நம்பர் 10க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ஏழாவது வந்து பார்ப்போம்.